ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் வாழ்க்கை துணை, அழகான வாழ்க்கை துணை அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக ஜோதிடத்தில் வந்து வாழ்க்கை துணையை குறிக்கிறது வந்து ஏழாம் இடம். லக்னத்திற்கு ஏழாம் இடம் வந்து வாழ்க்கை துணையை குறிக்கும். லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் வந்து எந்த கிரகங்களும் இல்லாமல் இருக்கிறது வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நடக்குமா அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறி தான் நடக்கும். லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து கிரகமே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து எப்படி வாழ்க்கை துணை அமைவாங்க அப்படிங்கிறதும் ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஏழாம் இடம் எந்த ராசியை உரியதோ அந்த ராசிக்கு அதிபதியை வைத்து நாம் வந்து பார்க்கணும். பொதுவாக ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து வரக்கூடிய வாழ்க்கை துணை, அமைந்திருக்கிற வாழ்க்கை துணையுடைய அமைப்பை வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஏழாம் இடம் சுத்தமாக இருக்கிறது, கிரகங்களே இல்லாமல் இருக்கிறது வந்து நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் ஏழாம் இடத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் அழகான வாழ்க்கை துணை அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சுபகிரகங்கள் அப்படின்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும். சுபகிரகங்கள் அந்த லக்னத்திற்கு சுபகிரகங்களா அவங்க இருந்தாங்கன்னா என்ன? பொதுவாக வந்து ஒரு சு ஒரு லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் லக்னத்து சுபகிரகங்கள் பாவர்களாக இருக்கிறாங்க, அவங்க வந்து ஏழில் இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா சுபகிரகங்கள்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சுக்கிறாங்க. லக்னத்திற்கு சுபகிரகங்களாக இருந்து அவங்க ஏழாம் இடத்துல இருக்கிறாங்கன்னா அந்த அமைப்பு வந்து வேற. அதே நேரத்தில் பொது சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்புறை சந்திரன், புதன், தனித்த புதன், புதன் கூட வேற யாரும் சேரக்கூடாது. அதே போல் இருக்கிற அமைப்பு வந்து சுபகிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சந்திரனையும் வளர்புறை சந்திரன் அப்படின்னு சொல்கிறோம். தேய்பிறை சந்திரன் இருக்கக்கூடாது, வளர்புறை சந்திரன் தான். அதை வந்து நல்ல அமைப்பு, சுபகிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேய்பிறை சந்திரனாக இருந்தால் பாவகிரகம். அந்த வளர்புறை சந்திரனாக இருந்தாலும் எந்த நிலையில் இருக்கார் அப்படிங்கிறது வந்து இன்னொரு அர்த்தம் இருக்குது. அப்போ சந்திரனை வந்து நாம் முழுமையாக ஒரு இடத்துல வச்சு நம்ம பார்க்க முடியாது. அதனுடைய முழு முழு விவரம் தெரியணும். வளர்பிறையாக இருந்தாலும் சரி, அவர் அப்போ தான் வளர்பிறையில் வரார், இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் வராரு அப்படின்னா அதை வந்து வளர்பிறையாக வந்து பெருசாக எடுத்துக்கிறதில்ல. மூன்றாம் பிறை நான்காம் பிறைன்னு சொல்கிறாங்களோ அந்த இதுதான். பொதுவாக வந்து ஏழாம் ஏழு நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய ஏழாம் நாள்லேருந்து அதை தான் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக ஒளி மிகுந்த ஒரு சந்திரனை பார்க்குறோம். வெளிச்சம் ஜாஸ்தியாக அப்போ தானே வரும். ஏழு நாளுக்கு மேலே தான் படிப்படியாக வந்து அந்த வளர்ச்சியும் தெரியும், ஒளியும் அதிகமாக தெரியும். அப்போ இதை வந்து சந்திரனை வந்து இந்த நிலையில் எடுத்துக்கணும். அப்போ குரு இருந்தாங்க அப்படின்னா எதை போன்று இருக்கும் அப்படின்னா, அப்போ எல்லாருமே சுபகிரகங்கள் தான். குரு மட்டும் கிடையாது, குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் இவங்கெல்லாம் சுபகிரகம்னு சொல்கிறோம். அப்போ வந்து இந்த சுபகிரகங்கள் இருந்தாங்கன்னா, அப்போ இந்த சுபகிரகங்கள் யார் இருந்தாலும் அவங்க வந்து அழகாக தான் இருப்பாங்களான்னா அழகாக இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து அந்த அழகு வந்து மாறுபட்டு வித்தியாசமாக இருக்கும், ஒரே மாதிரி அழகு இருக்காது. ஏன்னா குரு வந்து ஒரு தனித்தன்மையை கொடுப்பார், ஒரு தனி அழகை கொடுப்பார். சுக்கிரன் வந்து ஒரு அழகை கொடுப்பார். அதே போல தான் சந்திரனும் புதனையும் எடுத்துக்கணும். அப்போ குருவுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கிற அந்த வேறுபாடு வித்தியாசம் இருக்கு இல்லையா, அந்த வித்தியாசம் வந்து அங்கே இருக்க தான் செய்யும். அதே நேரத்தில் எனக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து குரு தான் இருக்கார், சுக்கிரன் தான் இருக்கார், ஆனால் வந்து என்னுடைய மனைவி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அழகாக இல்லை அப்படின்னா, குருவோ சுக்கிரனோ இருக்கக்கூடிய ராசி அவர்களுக்கு விருப்பமில்லாத ராசியாக இருக்கும். அப்போ வந்து அந்த அழகில் வந்து சிறிது மாறுபாடு இருக்க தான் செய்யும். அதுவே பொது அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்கள் வந்து லக்னத்திற்கு சுப கிரகங்களாக அமைந்து அவங்க ஏழாம் இடத்துல இருப்பாங்க. அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய அவங்களோட சேர்ந்து இந்த சுபகிரகங்கள் சேர்ந்து இருப்பாங்க. அப்போ ரெண்டு கிரகங்கள் இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விதி ரெண்டுமே பொருந்தி வருதே அப்படிங்கிறதால வந்து அவங்களுக்கும் அழகாக அமையக்கூடிய அமைப்பு இருக்கும். லக்னத்திற்கு சுபர்கள், ஆனால் பொது விதியில் வந்து அவங்க வந்து பாவர்களாக இருப்பாங்க. அந்த பாவர்களும் ஒரு பொது சுபரும் ஏழாம் இடத்துல இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை துணை அழகாக அமையும். இப்போ பொதுவாக வந்து நம்ம எடுத்துப்போம், பொது சுபர்களை குறிக்கக்கூடிய அந்த நான்கு கிரகங்களை மட்டும் நம்ம எடுத்துப்போம். இந்த நான்கு கிரகங்கள் கூட வேறு பாவ கிரகங்கள் இணையக்கூடாது. அது முதல் விதியாக எடுத்துக்காங்க. வேறு கிரகங்களோட தனித்த இருக்கணும். ஒரு குரு இருக்காருன்னா ஏழாம் இடத்துல குரு மட்டும் இருக்கணும். இல்லை சுக்கிரன் இருக்காருன்னா சுக்கிரன் மட்டும்தான் ஏழாம் இடத்துல இருக்கணும். சந்திரன் இருக்காருன்னா சந்திரன் மட்டும்தான் ஏழாம் இடத்துல இருக்கணும். புதன் இருக்காருன்னா புதன் மட்டும்தான் இருக்கணும். இதேமாதிரி இவங்க கூட வேறு கிரகங்கள் இணைந்து இருக்கக்கூடாது. வேறு பாவ கிரகங்கள் பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் வித்தியாசப்படும், அழகில் வித்தியாசப்படும். இங்கே நான் அழகை மட்டும்தான் சொல்கிறேன், குணத்தை சொல்லலை. அப்போ அழகான ம வாழ்க்கை துணையா அப்படின்னா ஏழாம் இடத்துல வந்து குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அழகு வந்து லட்சுமி கடாட்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுமாதிரி லட்சுமி கடாட்சியமான அழகு, அனைவரும் ஒரு மரியாதை தரக்கூடிய அழகு. அழகில் வந்து ஒரு மரியாதை இருக்கும், அவங்கள பார்த்தாலே வந்து ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏற்படுத்தக்கூடிய அழகாக அது இருக்கும்.
எல்லோரும் விரும்பக்கூடிய அழகு. அந்த முகத்தில் வந்து ஒரு புன் சிரிப்பு இருக்கும் எப்பொழுதும் அப்படிம்பாங்கள்ல, அதேமாதிரி ஒரு சிரிப்பும் அவங்க முகம் வந்து முகத்தை பார்த்தாலே வந்து ஒரு அமைதி ஏற்பட்டுருது அப்படிங்கிறாங்கல்ல, அதேமாதிரி வந்து ஒரு அமைதியான ஆர்ப்பாட்டம் இல்லாத அழகு. அழகில் வந்து ஆர்ப்பாட்டம் இல்லாத அழகு. அவர்களே ஒரு முப்பத்தைந்து நாற்பது வயது அதேமாதிரி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா பிறர் வணங்கக்கூடிய அழகாக அது மாறிடும். அந்தளவுக்கு வந்து ரொம்ப இதாக இருப்பாங்க. அந்த அழகு வந்து மரியாதையை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து அது வெளிப்படுத்தும். அந்த அழகுடன் சேர்ந்த செயல்பாடுகளும் ஒருத்தவங்களுடைய செயல்பாடுகள் தான் ஒருத்தவங்களுக்கு அழகு தரும், அழகை மேன்மைப்படுத்தும். அப்போ அதே போல் ஒரு அழகு வந்து மரியாதை தரக்கூடிய ஒரு அழகு வந்து குரு தனித்து ஏழாம் இடத்தில் இருக்கிறது. சுக்கிரன் ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் எல்லோரும் விரும்பும் ஆசைப்படும் அழகு, ஒரு ஆடம்பரமான அழகு, ஒரு பகட்டு இருக்கும், ஒரு அலட்சியம் இருக்கும். அந்த அழகு வந்து ஒரு அலட்சியத்தை வந்து கொடுக்கும். எப்பொழுதும் ஒரு அழகான தோற்றத்திலே இருப்பாங்க. குரு கொடுக்குற அழகு வந்து வேறு, சுக்கிரன் தரக்கூடிய அழகு வந்து வேறு. எப்பொழுதும் தன்னை முழு அழகாக காமிச்சிக்கணும் அப்படிங்கிறது அந்த செயற்கை மேக்கப் இருக்கு இல்லையா, ஃபுல் மேக்கப் வந்து எப்பொழுதும் ஒரு மேக்கப்லேயே இருப்பாங்க. குரு தரக்கூடிய அழகுக்கும் சுக்கிரன் தரக்கூடிய அழகுக்கும் இருக்கிற வித்தியாசம் இது. தன்னுடைய ஆடை அணிகலன்கள்லாம் வந்து ரொம்ப ஆடம்பரமாக இருக்கணும் அப்படிங்கிறதும், அதிகப்படியாக தன்னை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடியது அனைவரும் விரும்பக்கூடிய அழகு. அதனால தான் அனைவரும் விரும்பக்கூடிய அழகு, அனைவரும் கவரக்கூடிய அழகு. இதுதான் வந்து சுக்கிரன் தரக்கூடிய அழகு. ரொம்ப அழகாக இருப்பாங்க, அழகு படுத்திப்பாங்க. அழகாக இருக்கிறாங்களோ இல்லையோ தன்னை அழகுபடுத்திப்பாங்க. அடுத்து ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்தால், சந்திரன் ஏழாம் இடத்தில் இருக்கார், வளர்பிறை சந்திரனாக இருக்கணும். ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கார் அப்படின்னா அழகானவர்கள். அந்த அழகு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சாந்தம் நிறைந்த அழகு, ஒரு சாந்தமானவங்க, ஒரு சாந்தமான அமைதியான அழகு.
அப்போ எல்லாமே சாந்தமும் அமைதியுமா இருப்பாங்களா அப்படின்னா அந்த சந்திரனுக்கே உள்ள ஒரு விஷயம் வந்து இங்கே வந்து வெளிப்பட தான் செய்யும். ஏன்னா சந்திரன் வந்து ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கணும்னு சொல்லிருக்கிறோம். வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் சந்திரன் எப்படி பதினைந்து நாட்கள் வளர்ந்தும் பதினைந்து நாட்களுக்கு தேய்ந்தும் மாறுபட்டு இருக்காரோ அதே போல் அமைப்பு வந்து இவங்ககிட்டையும் இருக்கும். அப்போ இவங்கள்ட்ட எப்படி சார் இருக்கும்? பதினஞ்சு நாளைக்கு வந்து ஒரு மாதிரி இருப்பாங்கன்னா பதினைந்து நாட்களுக்கு வந்து தன்னை அழகுபடுத்திக் கொள்வார்கள். பதினைந்து நாட்களுக்கு வந்து தன்னை அழகுபடுத்தி கொள்வதில் ஒரு அலட்சிய போக்கு இருக்கும். சரிதான் போ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை இவ்வளோதான் வந்து நம்ம எடுத்துக்கணும். அந்த பதினைந்து நாட்கள் கூட வளர்பிறை காலங்களில் ஒரு மாதிரியும் தேய்பிறை காலங்களில் ஒரு மாதிரியும் வந்து அவங்க வந்து அந்த அழகுபடுத்தி கொள்வதில் தான் வந்து வேறுபாடு இருக்கும். ஆனால் வளர்பிறை சந்திரனுக்கே உள்ள பொதுவான ஒரு அழகு தன்மை, அழகு அப்படிங்கிறது வந்து அவங்கள்ட்ட இருந்து வெளிப்படும். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு அமைதி, ஒரு சாந்தம் இருக்கும். வயது ஆக ஆக அவர்கள்ட்ட இருந்து ஒரு தாய்மை பண்பு, ஒரு அம்மா அப்படிங்கிற ஒரு அந்த அன்பு வந்து வெளிப்படும். அந்த அன்பு வந்து அந்த அழகுடன் சேரும்போது, அழகும் அன்பும் ஒன்று சேரும்போது மிகப்பெரிய ஒரு விரும்பத்தகுந்த ஒரு நபராக, அழகானவராக அவர் வந்து மாறுவார். அப்போ சந்திரன் தரக்கூடிய அமைப்பு இது. பொதுவாக வந்து எல்லா சுபகிரகங்களும் ஏழாம் இடத்தில் இருந்தால் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அழகை பற்றிய ஒரு பதிவாக தான் இது பார்க்குறோம். அப்போ வந்து சந்திரன் தரக்கூடிய வேறு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதை வந்து அப்புறமா பார்க்கலாம். அடுத்தபடியாக புதன். புதன் ஏழாம் இடத்தில் இருந்தார்னா எப்படி இருப்பாங்க? புதன் ஏழாம் இடத்தில் இருந்தால் நளினம், நளினமான ஒரு அழகு, நளினமாக இருக்கும். அவங்கள வந்து எந்த யாருடையும் கம்பேர் பண்ண முடியாது. அவர்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே வந்து அழகை வெளிப்படுத்தும். ஒரு பதினான்கு பதினைந்து வயது குழந்தை எப்படி வந்து தன்னை வெளிப்படுத்துமோ அதை போன்ற பெரும்பாலும் வந்து அதே மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த புதன் வந்து அமைந்திருக்கிற இடத்த பொறுத்து, ராசியை பொறுத்து, எல்லா ராசிலையும் வந்து எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரியே வந்து அந்த விஷயத்தை கொடுக்காது, அழகை தராது. இவருக்கு ராசிக்கு ராசி வித்தியாசப்பட தான் செய்யும். இருந்தாலும் புதன் வந்து ஒரு நளினமான அழகை தருவார். ஒரு ஒவ்வொரு பருவத்திலையும் ஒவ்வொரு வயதுன்னு சொல்கிறோம்னா அந்த வயது காலத்தில் வந்து அவருடைய அழகு வந்து நளினமாக வெளிப்படும். எல்லா காலகட்டத்திலையும் அதே போலயே இருக்க மாட்டாங்க, சிறு குழந்தைத்தனமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் பெரும்பாலும் அந்த சிறு குழந்தைத்தனம் அவர்களிடத்தில் வெளிப்படும். அந்த நளினமும் மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஒரே மாதிரியாக வந்து அந்த நளினம் இருக்காது. அப்போ ஒரு ஏன்னா அந்த நளினத்துடன் சேர்ந்து புதன் அப்படின்னாலே வந்து கல்வி புத்தி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த அந்த புத்திசாலித்தனமும் அந்த நளினத்தில் வெளிப்படணும். அந்த கல்விக்குடைய அந்த விஷயமும் வந்து வெளிப்படணும். தான் கற்றதை வந்து தன்னுடைய நளினத்தின் மூலியமாக அதை வெளிப்படுத்தும். அதுதான் புதன். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் தன்னிடத்தில் வைத்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அதன் காரகத்துவம் வழியாக தான் வெளிப்படுத்தும். அப்போ இதெல்லாம் வந்து சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு கிரகங்கள் ஏழாம் இடத்தில் இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். லக்ன சுபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்க வந்து பொது பாவர்களாக கூட இருக்கலாம். அவங்க ஏழாம் இடத்திலிருந்து பொது சுபர்கள்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு கிரகங்கள் யாராவது ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்க கூட இணைஞ்சிருக்கிறாங்கன்னா அப்பயும் வந்து ஒரு மாதிரியான ஒரு அழகில் இருப்பாங்க. அப்போதுதான் அழகாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு லக்ன சுபரும் ஒரு பொது சுபரும் இணைந்து ஏழாம் இடத்தில் இருக்கும்போது அது எந்த ராசியாக இருந்தாலும் பொதுவாக அழகான நபர்களாக தான் அவங்க இருப்பாங்க. இதுதான் வாழ்க்கை துணை நமக்கு வந்து எப்படி இருப்பாங்க, எப்படி அமைவாங்க அப்படிங்கிறதுக்கு ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய பொது விதி. அவ்வளோதான். உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். வாழ்க்கை துணை திருமணம் சம்பந்தமான தொடர்ந்து பதிவுகள் வந்து போடுவோம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.